ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா தேரிக்காடு. எங்கள் ஊரில் தேரிக்காடு தான் சுற்றி பார்க்க போகிறோம். நிறைய சுவாரஸ்யமான நிகழ்ச்சிலாம் அங்கே இருக்க போகுது. தேரி அழகை பாருங்க, சுற்றி வர என்னெல்லாம் இருக்குன்னு காமிக்கிறேன். ஃபுல் வீடியோவை நீங்கள் பார்க்கணும், அப்போ தான் எல்லாம் தெரியும்.
தானே இவளுக்கு மூணு.
எங்கள் ஊர் பாட்டியம்மாலாம் தாயம் விளையாடுறாங்க பாருங்கள் மக்களே.
சரி, வைங்க வைங்க வைங்க.
நாலுக்கு அதை மாற்றிங்க.
வைங்க. நாலுக்கு
அடிங்க.
போடுங்க, எடுங்க. தாயம் எப்படி விளையாடுறாங்க பாருங்க.
ரெண்டு ரெண்டு அஞ்சுக்கு ரெண்டுக்கு அந்த காயை கூட்டில் போடுங்க. அஞ்சுக்கு வைங்க.
புளிய மரம். கொல்லா மரம், கொல்லா மரம். ஹாய், எங்கள் ஊர் தேரிக்காடுக்கு வந்திருக்கோம். வாங்க சுற்றி பார்க்கலாம். அப்படியே பேரண்டி தானே? அப்படியே அங்கேயே ராஜா அங்கே இருக்கா?
அது
வீடியோல.
அது
எல்லாம் வரட்டு, எல்லாரும் பார்ப்பாங்க. நான் இப்ப கீழே விழுந்துட்டு அதெல்லாம் வீடியோல போட போறேன். ஹாய் மக்களே, வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்குல்ல இந்த இடம்? இந்த வீடியோ பார்த்து எல்லாரும் எங்க இருக்குன்னு கேட்பாங்க.
ம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு, தூத்துக்குடி மாவட்டம். எங்கள் ஊர் தேரிமலை எப்படி இருக்கு? மூச்சு வாங்குது. பரவாயில்ல சரவணன், எனக்கு வீடியோ எடுக்கிறது சரவணன்.
சரக்குன்னு இப்படி விளாடுறாரு. ஆனால் நம்ம சின்ன பிள்ளைல இப்படி அங்கே அந்த ராஜாத்திக்கு அந்த பக்கம் எடுத்து அதான் அங்கேயும்
ஏக்கா ஐயே.
ராஜாத்திக்கு நீங்களும் வருவீங்க வீடியோவில்.
அப்படியே இங்க வா, அப்படியே சரணா, அப்படியே இங்க வா.
ஆ எப்படி இருக்கு? சரணா இங்கே எடுப்போம்.
தேரி பாரு, அங்க பாரு, எவ்வளவு மேல தேரி தெரியுது பாரு.
ஆமாம் சரணா, இங்கே பாருங்க மக்களே, தேர் எப்படி தருதுன்னு.
ம்
அங்கே வேற தெரியுது. ஆனால் முந்தைய ஒரு காலத்தில் இது ரொம்ப உயரமாக இருக்க அப்படியே சறுக்கலாம். என்னக்கா
வெயிலம்மா, இந்த வெயில்ல சார் எவ்வளவு பெரிய தேரியா தான் இருந்துச்சு.
போதுமா?
சரி போதும், இனிமே நிறைய கவர் பண்ணியாச்சு.
ஆ
இந்த கொல்லை போவோம். இந்த கொல்லை மரத்தை எப்படி எடுத்துரு?
கொல்லாமரம் கொல்லாமரம் நல்லா தான்
கொல்லா மரம்
ம்
ஏறது கஷ்டம் போல. கீழே இருந்து மேலே ஏற இல்லை. ஏய் யூக்கலிப்டஸ் மரத்தை காமிப்போம்.
ம்
அதானே இது? இதான் யூக்கலிப்டஸ் மரம்.
அதான்
தலைவலிக்கு போடுறது. நல்லா பச்சையாக இருக்குது. ஒன்று கொல்லா மரத்தில் பழத்தை காணும். மே மாதம் தான் காய்க்கும்ல?
பஸ் அடிக்குதா? ம் ஆமாம், இன்னும் 2 பஸ்.
மே மாதம் தான் காய்க்கும்ல? மக்களே, கொல்லா மரம் வந்து மே மாதம்தான் காய்க்கும். எங்கள் ஊருடைய மகிமையை பாருங்க. இங்கே போக முடியாதா?
அது இறங்கி அப்படி நம்ம அப்படி போயிடலாம்.
பாரு,
அப்படியா பள்ளமாக இருக்க போக முடியாதா?
தூரமா இருக்கு. அவ்வளவு அந்த பிள்ளைல அங்கா படுத்து கிடக்கு. இப்ப
ஓ இப்படி இந்த பக்கமா?
இப்படி ரோட்டுக்கு போக வழி இருக்காங்க.
ஆமாம், தேரியில் விளையாண்டது மூச்சு வாங்குது.
ஏன்னா இப்படி ரோட்டுக்கு போயிடுவான்.
இப்போ சரியான பள்ளமாக இருக்க,
வழுக்கி விழுந்துட முடியுமா?
ஊழ மாட்டோம். அல்ல அதில் கம்பில் வேலி அடைச்சி வச்சிருக்கா, பாதை இருக்கா போகிறதுக்கு? ஆ,
ஏ கம்பி வேலிப்பா.
அப்புறம் போயிட்டு திரும்பி வர முடியாது.
ஆ கம்பி வேலியில அண்ணா, கம்பி வேலியில
இந்த இப்படி
வேண்டாவா, நம்ம இப்படி இறங்கிடுவோம்.
ஆட்டோ அடிச்சு பார்ப்போம்.
ஆ ரோட்டுக்கு வந்த பின்னாடி ஒரு
ஹாய் மக்களே, என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லோரும். பிடிச்சிருக்கா? என்ன இப்படி வில்லேஜ் வீடியோஸ்லாம் போடுவேன்.
அங்க போறதுக்கு இது பக்கமா தான் இருந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், சின்ன பிள்ளை மேடு பள்ளம் பார்த்தீங்களா? தேரி இதுதான்.
ஆமா, என்ன மேடம் இது எவ்வளவு பள்ளம் பாரு ரோட்டம்.
ஆமாம், வந்து பாருங்க, தென்னை மரம் எங்கே இருக்குது பாருங்கள். வெயிலில் உங்களுக்காக வீடியோ எடுத்திருக்கு. என்னக்கா?
ஆட்டோ எடுக்க தான் கொஞ்சம் தூரம் நடக்கணும்.
அப்போ சரவண அந்த அனுக்கு ஆட்டோ இல்லை.
பொம்பளை படுத்துருக்க இடத்துக்குன்னா பேர்லாம் ஆச்சு. இது பக்கமா இருக்கு.
ஆமாம்
இல்ல இது ரோடான தான் இருக்குங்க. என்ன இதுல பள்ளத்துல பள்ளமா இருக்குமா என்னவோ. ரோட்டை பார்த்தாச்சு, பள்ளமா இருந்தாலும் இப்படி போய் ஏறிடும்.
ஆமாம், பள்ளம் அவ்வளோ பள்ளம் இல்லை. சின்ன பிள்ளை என்ன, ஆனால் முந்திக்கிறது கம்மி தான். எனக்கா முந்திலாம் ரொம்ப மேடும் பள்ளமாக இருக்கும்ல. பா, மெயின் ரோடுக்கு வந்தாச்சு. சரி, இதோட வீடியோ முடிக்கிறேன்.
நீ போக இடம் இல்லையோ?
அந்த விளையாடுற இடம் இருக்குது பாருங்க.
நாங்க ஆனால் அதுல வரோம். நீ அடுத்துட்டு இங்க வா. நீ இதுல நிற்க ரோட்டு.
அந்த அவங்களாம் விளையாடுற இடம் என்ன பாருங்க, நம்ம பார்த்தோம்ல, அந்த இருக்காங்க. மூச்சு வாங்குது. தேடி மேலே ஏறி இறங்கிறது.
என்னால அங்க போறதுக்கு இது பக்கமா இருக்கு.
ஆமாம், அவன் தான் நடக்கணும் ஆட்டோ எடுக்க.
மாட்டுக்கு போடுற சம்பு. ஆ
இது மாட்டுக்கு போடுறதில்ல.
அந்த மாட்டுக்கு போடுற சம்பு சம்பு.
தூத்துக்குடி மாவட்டத்தில் திசைமலை பக்கத்தில் சிறப்பூர்னு ஒரு ஊர்.
ஏன்னா இந்த இருக்கலாமா அங்கே நேரடி விழுந்துட்டு போவோம். இது பக்கமா இருக்கு.
அப்போ ஆட்டோவை இங்கே விட்டுட்டு வந்திருக்கலாமே.
எங்க ரோட்டில் விட ஆகாதுல்ல.
சரி, பாய் மக்களே. என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறதுக்கு ரொம்ப thanks.